சோ அப்படிப்பட்ட இந்த துறையில நம்ம நினைச்சா சாதிக்க முடியாத ஏதாவது இருக்கா? ஒரு பாப்புலரான ஹீரோக்கும் ஒரு பாப்புலரான அரசியல் வாழ்க்கை இத்தனை கூட்டம் கூட்டப்படும் அப்படின்னா வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாம வந்து மிகப்பெரிய லெவல்ல சாதித்த ஹீரோக்களும் ஹீரோயின்களும் தானே நம்ம எல்லாரும், கதாநாயகன் கதாநாயகிகள் தான் நம்ம எல்லாரும். அப்ப நம்ம நினைச்சா இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை அவர் முடிவா எடுத்திருக்காரு. இது ஒரு சின்ன கூட்டம் தான், இதுல தலைமை தலைவர்கள் மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு 37 தொகுதி 37 மாவட்டங்கள்ல மீட்டிங் நடத்திருக்காங்க. அப்ப ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்து ஸ்ட்ரென்த்தை காமிச்சிருக்கோமா இல்லையா? அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழகத்துல இருக்கிற எல்லா தொகுதிகள்லையும் நம்ம இன்னைக்கு வந்திருக்க தலைவர்கள் நினைச்சோம் அப்படின்னா ஐயாவோட நோக்கத்தை மிகப்பெரிய லெவல்ல பண்ணிடலாமா இல்லையா? ஏன்னா இன்னைக்கு நெட்வொர்க்கர் அப்படின்னா நம்ம என்ன வேணா பெருசா பேசலாம், ஆனா நமக்கான அங்கீகாரமும் நமக்கான மரியாதையும் இங்க கிடைச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னா நிச்சயமா இல்லை. அப்ப இந்த துறைக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய அங்கீகாரம், நான் லாஸ்ட் மார்ச் டெல்லியில ஒரு மிகப்பெரிய ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். இப்பதான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே வந்து பாத்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறையை பெருசா பார்க்கப்படுது. அடுத்த 10 வருடங்கள்ல இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சியை நெட்வொர்க் மார்க்கெட்டிங் நம்பிதான் அப்படின்னு 2 சீஃப் மினிஸ்டர் அங்க பேசினாங்க. அப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த துறையை மிகப்பெரிய லெவல்ல வளர்க்கறதுக்கும் நம்மளுக்கு அரசியல் அமைப்பு அப்படின்றது நம்மளோட சார்ந்த ஒரு அமைப்பு தான். அப்ப அதுல நம்மளோட பலத்தை காமிக்கிறதுக்காக ஒரு அற்புதமான விஷயத்தை எடுத்திருக்காரு கையில. சோ கண்டிப்பா நெட்வொர்க்கர் அப்படின்னாலே பெரிய பலம் தான். நம்மளால முடியாது இந்த உலகத்துல எதுவுமே யாராலே முடியாதுங்க. பேச்சு திறமையில இருந்து தன்னை வளர்த்துக் கொள்வதிலிருந்து எல்லாத்துலயுமே திறமையானவர்கள் தான் நம்ம. சோ அப்படிப்பட்ட திறமையானவர்களாக நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு அவங்கள எடுத்திருக்கிற முயற்சிக்கு இன்னைக்கு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் செகண்ட் ஸ்டெப் வச்சிருக்கோம். யோசிச்சு பாருங்க, இது தொடக்கம் தான். இந்த தொடக்கத்துக்கே இவ்வளவு பிரம்மாண்டம் அப்படின்னா இன்னும் போக போக இன்னும் எத்தனை வருடங்கள்ல நம்ம எவ்வளவு பெரிய கூட்டமா எவ்வளவு பெரிய விஷயமா. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கவங்க கூட என்ன லாஸ்ட் அது இந்த அமைப்பு, அதாவது இந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜூம் மீட்டிங் நடந்தது. அது ஒரு 300 நபர்கள் வந்திருந்தாங்க. உலகத்துல இருந்து எல்லா நாடுகள்ல இருந்து வந்திருந்தாங்க. எங்க இந்தியாவில மட்டும் இல்ல, 102 நாடுகளை மனோகர் ஐயா பத்தி தெரியும். ஏன்னா இந்த மாதிரி அமைப்பு எந்த நாடுகளையுமே இல்லை. அப்ப நம்மளோட ரீச் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, இந்த அமைப்பை கரெக்டாக புரிந்து கொண்டு கரெக்டாக செயல்படக்கூடிய செயல் வீரர்கள் உலகம் முழுக்க தெரியக்கூடிய ஒரு செயல் வீரர்களா இருப்போம். சோ இந்த ப்ரோக்ராம் அற்புதமாக அரேஞ்ச் பண்ண பிரபாகரன் ஐயா அவர்களுக்கும், அற்புதமாக சார் கூடவே இருக்க தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கும், மற்றபடி இங்க அமர்ந்திருக்கக்கூடிய ஏன்னா நிறைய பேச்சாளர்கள், நெட்வொர்க்ல நிறைய சாதித்த மனிதர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களை நிறைய பேர் ஒரு சிலரை தெரியும், ஒரு சிலரை தெரியாது. நெட்வொர்க் துறை அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான துறை தான். அதுல இருக்கிறவங்க எல்லாமே அற்புதமானவர்கள் தான். ஸோ தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் என்னோட அற்புதமான வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி விக்டோரியா மைக்கேல் அவர்களே. விக்டோரியா மைக்கேல் அவர்களுக்கு சால்வை போர்த்துவதற்காக திருமதி கரோலின் அவர்களை அழைக்கிறோம்.